Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இந்த வாழ்க்கை வாழணுன்னா ரொம்ப எல்லோரும் கஷ்டப்படுறது, என்கிட்ட ஃபோனில் இருந்து கேட்குறது கடன். ஏன்னா ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி துட்டு, மணி, பணம் இதுதான் இங்கே எல்லாத்துக்கும் தேவைப்படுது. குழந்தை பிறக்கிறதுல ஆரம்பித்து கருவியிலிருந்து கல்லறை வரைக்கும் இங்கே பணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. பணம் தான் வாழ்க்கையா அப்படின்னா இல்லை, பணத்தை நோக்கி தான் நம்ம எல்லோரும் ஓட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கேயும் பணம் கொடுத்தா தான் செல்லுபடி ஆகும் எல்லா விஷயங்களும். பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்கணுமா, இல்லை ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இது பண்ணுறதுக்கு பணம் தேவைப்படுது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கடன் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம் நம்ம அப்படின்னா அதிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிங்க, ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி, ரெண்டுங்கிறது தனம், குடும்பம், வாக்கு, பதினொன்றுங்கிறது லாபஸ்தானம், சரிங்களா? அடுத்தது பத்தாம் பாவங்கிறது ஜீவனம். அப்போ ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக ரெண்டாம் இடம் பத்து பதினொன்றாம் பாவம், இந்த மூணு பாவத்தை அதிபதிகள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது, பாவிகளோட சேரக்கூடாது, முக்கியமாக செவ்வாய் சனியோட சேரக்கூடாது, சரிங்களா? இதில் என்னன்னா, இதில் ரெண்டு பத்து பதினொன்று அதிபதிகளே செவ்வாயோ சனியாகவோ மாறி இருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்கன்னா இன்னும் கொடுமை. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கங்க. அது நம்ம வாங்கி வந்த ஒன்று அஞ்சு ஒம்பது கர்மா, திரிகோண கர்மான்னு போக வேண்டியது தான். ஆனால் அதிலிருந்து விடுதலை பெற முடியும்னா விதியை மதியால் வெல்லலாம். முதல்ல கடன் நம்ம வாங்கும் பொழுது தசாபுத்திகள் தான் நம்மளை இயக்குது. அந்த தசாபுத்திகளிலிருந்து விடுதலை பெற முடியுமா, இல்லை அந்த தசாபுத்திகளுடைய இயக்கத்தில் இருந்து என்னை மாற்றிக்கொள்ள முடியுமானா கொஞ்சம் மாற்றிக்கலாம். நல்ல புத்திசாலித்தனம் இருந்ததுன்னா. வாழ்க்கை போராட்டம் தான், அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தானே வாழ்க்கை. வாழ்க்கை வலி நிறைஞ்சது தான். அதை ரொம்ப வலியாக இருந்து நொடிஞ்சு கீழே உழுவுறீங்களா, இல்லை அதிலேருந்து நீங்கள் கிளம்பி சீ அப்படின்னு தொடச்சிட்டு அடுத்ததுக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்களான்னு தானே வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது இந்த கடனை வாங்கும் பொழுது முதல்ல நீங்கள் வாங்கிடுறீங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்குவோம், ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் கடன் வாங்குறீங்க, வட்டி எனக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் நான் அந்த ஒரு லட்சத்துக்கு கட்டுறேன். சரி, இப்போ அந்த ஒரு லட்சத்துக்கு நான் அந்த கடனை வாங்க இந்த ஐயாயிரத்துக்கு மறுபடியும் போய் ஐயாயிரம் கடன் மாதம் மாதம் அதையும் கடனில் வாங்கி நான் கட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அப்போ எனக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம், ஒரு லட்சத்தி பத்தாயிரம், ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம்னு கடன் ஏறி அது அப்புறம் கரெக்டாக போய் ஒரு பத்து மாதத்தில் அது ரெண்டு லட்சமாக கடனாக நிற்கும். அப்புறம் ரெண்டு லட்சத்துக்கு ஒவ்வொரு மாதமும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரமாக மாறும் இல்லையா? இப்படி கடன் போகும். அப்போ அந்த ஒரு கணக்கு தெரியணும். நம்ம என்ன வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, இது தெரியணும் ஒரு மனிதருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது, கடன் அதிகமாக இருக்குது. சரி, கடனை அடைக்கிறதுக்கு நான் நகை இருக்குது, நகையை அடமானம் வச்சுக்கிட்டு அதிக வட்டி இல்லாமல் எஸ்கேப் ஆக முடியுமா? இல்லை கைமாத்தா நான் என்னுடைய உறவுகள்கிட்ட நான் வாங்கிட்டு வட்டி இல்லாமல் கடகடன்னு அதை கட்டுறதுக்கு முடியுமா? இல்லை ரொம்ப கடன் பட்டுடுச்சு இப்போதைக்கு ரைட்டு அப்படின்னு என்னுடைய லக்ஸரியாக இருக்கக்கூடிய, அது வண்டி வாகனமாக இருக்கட்டும், இல்லை லக்ஸரியாக ஒரு வீடு இருக்கட்டும், பெரிய கடன் வந்துருச்சு, இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நான் அதை விற்றுட்டு ஒரு சின்ன வீட்டுக்கு நான் மாறி போய்க்கிறேன், இல்லை என்கிட்ட இருக்க நகையை விற்றுட்டு நான் வந்து கடனை அடைச்சிக்கிறேன், எனக்கு பணம் வரும் பொழுது நான் வாங்கிக்கிறேன், ஏன்னா இது வட்டிக்கு மேலே வட்டி, வட்டிக்கு மேலே குட்டி, இதெல்லாம் போட்டு எனக்கு வருது அப்படிங்கிறத முடிவெடுக்கலாம். ஸோ முடிவெடுக்கிறதுக்கு இவ்வளோ தானே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை யோசிக்கணும். இதை யோசிக்கிறதுக்கு முதல்ல கிரகம் உங்களை விடணும், செல்ஃப் அனாலிசிஸ் வரணும், சுய தன்மை தெரியணும். எனக்கு என்ன வருமானம், நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு என்னை பற்றி நான் சுயமாக சிந்திக்கக்கூடியது தான் செல்ஃப் அனாலிசிஸ். ஸோ அது நமக்கு தெரியணும். சரி, இது எல்லாமே லாஜிக்காக நம்ம யோசிக்கிறது. அடுத்தது நம்ம இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன பரிகாரம், அதை தானே நம்ம இங்கே பார்க்க வந்தோம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல சுய பரிகாரம் தெரியணும். கடன் அடைக்கிறதுக்கெல்லாம் எப்படியெல்லாம் வழி இருக்குன்னு உட்காந்து யோசனை பண்ணி செலவை குறைச்சோம் அப்படின்னா, செல அதாவது கடன் இல்லாமல் இருக்கணும்னா ரெண்டு தான். ஒன்று வரவு அதிகமாக இருக்கணும், இல்லை செலவை குறைக்கணும். ஸோ எனக்கு வரவை வந்து கம்மியாக வருது, செலவை அதிகமாக வச்சேன்னா ரொம்ப கஷ்டம், நஷ்டத்தின் மேல் நஷ்டம். எனக்கு வரவை நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், அதனால் செலவை நான் அடைச்சிடுவேன், கடன் இல்லாமல் கொண்டுட்டு போயிடுவேன் அப்படின்னா is okay good. So இது லாபத்தில் நஷ்டம், ஏன்னா வரவு லாபம் தானே, அதில் நான் கடனை அடைச்சிட்டு வெளியில் வரப்போகிறேன். ஸோ அந்த முயற்சிக்கே நான் போயிட்டேன். ஸோ இந்த ரெண்டுக்குள்ளே நீங்கள் எதுக்குள்ளே நிற்க போகிறீங்கிறத முதல்ல அதை அனாலிசிஸ் பண்ணி முதல்ல அந்த டேட்டாவை எடுத்துருங்க. இது ரொம்ப முக்கியம். அடுத்தது, இந்த கடனிலிருந்து நான் விடுதலை பெறணும் அப்படின்னா கடனுக்குன்னு ஒருத்தர் வரணும்னா செவ்வாய் சனியினுடைய தாக்கம் அதிகமாக அந்த கட்டத்தில் இருந்தால் மட்டுமே ஒருத்தர் வந்து கடன் அதிகமாக வாங்க முடியும். நான் பார்த்த இதுவரைக்கும் ஜாதகத்தில் இந்த ரெண்டு பத்து பதினொன்று இந்த மூணு அதிபதிகள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளோட சேர்ந்து இருக்கிறது, இல்லை செவ்வாய் சனியோட போய் சேர்ந்து இருக்கிறது, இல்லை அவர்களுடைய சாரத்தில் நிற்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகளை இங்கே கொடுத்துருது. அவங்கெல்லாம் கடன்லேருந்து வர முடியாது, வெளியிலே வர முடியாது. அடுத்தது ஜாதகத்தில் அஷ்டவர்க்க பரல்கள்னு இருக்குது. ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று ரொம்ப நல்லா கவனித்து பாருங்கள். பராசரர் ரொம்ப கரெக்டாக தான் சொல்லியிருக்கார். ரெண்டுங்கிறது நீங்கள் வரவு வரக்கூடியது. அஞ்சுங்கிறது உங்களுடைய சுய புத்தி. எட்டுங்கிறது மறைமுகமாக உங்களுக்கு வரக்கூடிய வருமானமும் அதுதான், மறைமுகமாக நீங்கள் வாங்குகிற கடனும் அதுதான். பதினொன்றுங்கிறது லாபம். அப்போ இதை தான் பணப்பர ஸ்தானம் அப்படின்னு கரெக்டாக கொண்டுட்டு போய் வச்சாங்க. அப்போ இது நல்லா ஒரு மனிதருக்கு நூற்றி இருபத்தி நாலு பாஸ் மார்க்கு. ஒருத்தர் நூற்றி இருபத்தி நாலு இருந்தாருன்னு வச்சுக்கிங்க, அவன் கோடீஸ்வரன், பல கோடிக்கு அதிபதியாக அவன் இருப்பான். சரியா? அட்லீஸ்ட் நூற்றி எட்டாவதும் இருக்கணும். இந்த நூற்றி எட்டுக்கு கீழே போனவங்க எல்லாருமே அந்த அஷ்டவர்க்க பரல்களில் சாரி பணம் அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்கனாலும் ஒரு கோடி ரூபா ஒரு கோடி ரூபாயும் செலவு பண்ணிவிட்டு பத்து ரூபா கடனையும் வச்சுட்டு வருவாங்க. அது அவங்க வாங்கின கர்மா. சரி, இந்த மாதிரி எல்லாம் என்னுடைய ஜாதகத்தில் இருக்குது, இதுலேருந்து நான் எப்படி விடுதலை பெற முடியும்? கடனை நிவர்த்தி செய்யக்கூடியவர் இங்கே ரெண்டே ரெண்டு பேர் தாங்க. நீங்கள் எப்படி எல்லா தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள், என்ன பண்ணுனீங்கனாலும் ஒரு கடன் நிவர்த்தியை கொடுக்கக்கூடியவர் இங்கே ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று முருகப்பெருமான், சரியா? அடுத்தது நரசிம்மர். ஏன் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, ஏன் இவங்க ரெண்டு பேரும் கடன் அடைக்கிறதுக்குன்னு வச்சாங்க? ரெண்டே விஷயந்தான். தேவர்களுடைய அத்தனை மன வேதனைகளையும் அசுரர்களினால் ஏற்பட்ட துன்பத்தில் இருந்து விடுதலையே தர முடியாதுன்னு கடவுள்கள்லாம் ஒன்று கூடி நின்ன பொழுது நெற்றிக்கண்ணிலிருந்து அக்னியாக இறங்கி வந்து நமக்கு அருள் பாலிச்சு நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய இடமாக திருச்செந்தூர் இருந்தது இந்த முருகப்பெருமானால தான். அப்போ அவர்கள் துன்பத்தை அவதியை குறைத்தார். எப்படி தெரியுமா குறைச்சாரு? ஒரு தெய்வம் எப்படி தெரியுமா இருக்கணுங்கிறதுக்கு முருகப்பெருமான் ஒரு உதாரணம். அதாவது படைக்கு செல்றாரு, அது எல்லாம் கடல், கடல்னா உப்பு தண்ணி இருக்கும். நம்ம கூட படைக்கு வந்திருக்காருங்க பார்த்தீங்களா, இந்த படை வீரர்களுக்கெல்லாம் தண்ணி தவிச்சா என்ன பண்ணுறது? சுற்றி கடல், குடிக்க முடியாது. நீங்கள் நினச்சி பாருங்கள், முருகன் போகிறப்ப திருச்செந்தூர் எப்படி இருந்திருக்கும்? திருச்செந்தூரில் ப நடக்குது, கடலுக்குள்ளே தான் நடக்குது சண்டை. அப்போ இந்த சண்டையில் இருக்கும் பொழுது தண்ணிக்குள்ளே நின்று நான் சண்டை போட்டாலும் அந்த தண்ணியை எடுத்து எனக்கு தாகம் வந்தால் குடிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணாராம் முருகப்பெருமான், எங்கே நம்ம வீரர்களுக்கெல்லாம் அசுரர்களுக்கும் சரி சேர்த்து அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் எங்கடா வந்து நமக்கு தண்ணி இல்லாமல் அவங்க தாகத்தில் தவிக்கக்கூடாதேன்னு ஒரு கடவுள் நினச்சி நாழிக்கிணற ஓப்பன் பண்ணாராம். அவர் அப்படியே வில்லு அப்படியே விட்டப்ப அந்த அம்பு போய் அப்படி குத்தி நாழிக்கிணறு கிளம்புனுதான். அதனால் பாருங்க, அந்த நாழி கிணறானது இன்னமும் அந்த முருகப்பெருமானுடைய ஆரம்பித்து வச்சது, அவர் தோன்றினது இன்னமும் நமக்கு அங்கே நல்ல தண்ணியாக கடலுக்கு பக்கத்திலேயே இருக்குது. இது சாட்சி, சரியா? இது ஒன்று. ரெண்டாவது, ஒரு அசுரரை அழிக்கும் பொழுது மற்ற தெய்வங்கள் எல்லோரும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசுரனை அழித்து அவனை ஒன்றும் இல்லாமல் அப்படியே அழிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் முருகப்பெருமான் மட்டுமே அந்த சூரபத்மனை அழித்து அவனை உடம்ப ரெண்டாக ஆக்கி அவன் பாருங்க சேவல் கொடியில் அவனை சேவலாகவும் மயிலாகவும் தன்கிட்டேயே வச்சிருந்தார்.
ஏன் தெரியுமா? நீ ஒருத்தர் தப்பு செஞ்சால் கூட அவனுக்கு நீ தண்டனையை கொடு, ஆனால் தண்டனையை கொடுத்த பிறகு அவனை மன்னிக்குங்கிற அந்த மனோபாவத்தை நமக்கு சொல்லிட்டு போனான் முருகப்பெருமான். இது அவருடைய தத்துவம். கடனுக்கு ஏன் வந்தார் அப்படின்னா, ஒருத்தர் கடன் வாங்கணும் அப்படின்னா தைரியம் இருக்கிறவன் தான் கடன் வாங்குவான். தைரியம் இல்லாதவங்க யாரும் வாங்க முடியாது. இந்த தைரியத்தை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய். அதனால தான் அந்த மைத்திரை நேரங்கிறது அந்த செவ்வாய்க்கு உரிய விருச்சிகத்திலையும் மேஷத்திலையும் அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் மேஷத்திலையும் விருச்சிக நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்திலையும் சந்திர பகவான் மனோகாரகன் உடல்காரகன் இருக்கும் பொழுது லக்னமும் அங்கே இருக்கும் பொழுது அந்த நேரத்தை மைத்திரை நேரம் கடனில் ஒரு சிறு தொகையை கொடு, இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கடனை கொடுத்தா கடன் அடைபடும் அப்படின்னு பராசுரர் சொல்லிட்டு போயிருக்காரு. சரியா? அடுத்தது நரசிம்மருடைய அவதாரத்துக்கு வருகிறேன். எல்லா ஒரு அவதாரம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு தாயின் வயிற்றிலிருந்து ஒரு பத்து மாதம் இருந்து அவதாரம் வரணும். இங்கே முருகப்பெருமான் நெற்றியிலிருந்து ஸ்ட்ரைட்டாக போய் சரவண பொய்கையில் விழுந்தார். அடுத்தது நரசிம்மர் ஒரு குழந்தை அதனுடைய மன திடத்தில் போய் நின்று, அதாவது கிருஷ்ணரே அப்படியே பரமாத்மாவே அப்படியே பத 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 பதட்டு நின்னாராம். ஏன் அப்படின்னா இரணியா வந்து எந்த இடத்துல தொடுவான் நான், ஏன்னா இந்த புள்ள சொல்லுது எங்கேயும் நிறைஞ்சு நிற்கிறான் இறைவன் அப்படின்னு சொல்லுது குழந்தை பிரகலாதன் சொல்றாரு. அப்ப நான் அந்த சொன்ன இடத்துக்குள்ளார நான் போய் எந்த இடத்துல இவன் தொட போறான்னு தெரியாது. கடவுளுக்கும் ஒரே பதட்டமா இருக்குது, இவன் எங்க தொடுவான், இங்க இருக்கானா அங்க இருக்கானா எங்கேயும் இருக்கானான்னு வாயால கேட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு வர்றாரு. அவன் எங்க கை வைப்பான்னு தெரியாது. அதனால எங்கேயுமே அப்படியே நிறைஞ்சு நின்னாரான் பரமாத்மா. மகாவிஷ்ணுடைய அவதாரமாக எந்த தாயின் வயிற்றில் இருந்து வராமல் ஒரு குழந்தைக்காக, ஒரு அந்த ஒரு குழந்தை எனக்கு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நிற்கிதியா, அந்த குழந்தைக்கு நான் போய் நிற்கணும், அதுக்கெல்லாம் தாயினுடைய வயிற்றுக்குள்ளெல்லாம் இருக்கிறதுக்கு டைமே இல்லை அப்படின்னு ஒரு தூணிலிருந்து புறப்பட்டு கிளம்புறாரு. நல்லா நினச்சி பாருங்க, முருகனாவதும் குழந்தையாக இருந்து அதுக்கப்புறம் புறப்பட்டு போய் போர்க்களம் பூண்டாரு. இரண்ய கசுபை கொல்வதற்கு கோபத்தோடு அவன் தொட்ட உடனே இந்த பார் நான் வந்திருக்கேன்னு போய் அவன் குடலை கிழிச்சு அவன் ரத்தத்தை எல்லாம் குடிக்கும் பொழுது அப்படியே ஆக்ரோஷமாக அகோரமாக நின்று கொண்டு இருக்கக்கூடிய அந்த நரசிம்மரை பார்த்து பிரகலாதன் பாடக்கூடிய அந்த பாடலானது, அப்போ அந்த கோபம் ஐயோ புள்ள பயந்துருவானேன்னு கோபம் ஒரு பக்கம் இருந்தாலும் அப்போதான் நரசிம்மருக்கு தோணுதான், ஐயோ குழந்தை பயந்துற போகுது இந்த உருவத்தை பார்த்து. ஆனால் பயப்படாமல் அந்த குழந்தை போய் நின்று பாடிட்டு இருக்கப்ப இறைவன் ஒரு நிமிஷம் நினச்சானா, இந்த இவ்வளோ அகோரத்தோட நான் ரத்தத்தை குடிச்சிட்டு அவங்க அப்பாவை கொன்று ரத்தத்தை குடித்தப்ப கூட இந்த குழந்தை என் மேலே வச்ச நம்பிக்கையானது அந்த அன்பானது பயமே இல்லாமல் என் பக்கத்தில் வந்து நிற்கிதேன்னு அவனை பார்த்து அவன் வெக்கப்பட்டானான். அதனால தான் நம்ம நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது வாய் திறந்திருக்கக்கூடிய நரசிம்மர் நமக்கு அருள் பாலிப்பார் என்று. ஏன் அப்படின்னா வாயால் அந்த குழந்தைய வாழ்த்தினாராம் நரசிம்மர். அப்போ இந்த இரண்டு தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். அதனால தான் முருகனுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்தம் அன்று ஒவ்வொரு மாதமும் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் கடன் குறையும். செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திரமும் வந்தால் இன்னும் விசேஷம், சரிங்களா? அது ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியது. அடுத்தது நரசிம்மருக்கு உரியது சுவாதி நட்சத்திரத்தை அன்று நம்ம வழிபாடு செய்தோம் என்றால் என்னங்க, முருகப்பெருமானுக்கு வேற ஒன்றும் வேண்டாம். முருகப்பெருமானுக்கு நீங்கள் ஒரு பச்சை பயிறு பாயசத்தை வைத்து ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா போதும். நரசிம்மருக்கு ஒரு பானக்கத்தை வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா போதும். இது கடன் நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய இரண்டு கடவுள். ஏன் அப்படின்னா என்னதான் இந்த உலகுக்கு நான் தான் கடவுள்னு இரண்யன் நின்னாலும் கூட இல்லை இவர் தான் கடவுள் அப்படின்னு இந்த உலகுக்கு நிலைநாட்டி ஒரு குழந்தை நிலைநாட்டிட்டு போச்சு. அந்த குழந்தைக்காக அவர் நின்னார், அந்த அன்புக்கு கட்டுப்பட்டார். அதனால தான் நம்ம அன்போடு வேண்டும் பொழுது நம்ம என்ன தவறுகள் செய்திருந்தாலும் என்ன கடன் பட்டு இருந்தாலும் இந்த பூ உலகை விட்டு செல்லும் பொழுது அதை அடைச்சிட்டு நம்ம போகணும். கடனோட செத்து போனோம்னா நமக்கு பல ஜென்மங்கள் மறுபடியும் மறுபடியும் பிறந்து இந்த கர்மாவை நம்ம கழிக்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. சரி, இது இறைவனுடைய தத்துவத்தை சொல்லிட்டு எப்படி கடன் நிவர்த்தி பண்ணணும்? ரொம்ப சிம்பிளுங்க. யாருக்கெல்லாம் முடியுதோ செவ்வாய்க்கு தினமும் கந்த சஷ்டி கவசத்தை சொல்லுங்க. ஏன் அப்படின்னா அந்த கந்த சஷ்டி கவசத்தை நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை பாகத்தையும் காக்கா காக்கான்னு எல்லாம் வந்தாலும் கூட ரொம்ப சிறப்பாக இரநூறுக்கு வரிகளுக்கு மேலே இருந்து இருபத்தெட்டு நிமிஷம் பண்ண இரநூத்தி முப்பத்தி எட்டு வரிகள் இருபத்தெட்டு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பாடிடலாம். அப்படி பாடும் பொழுது எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் அது விலகும். இது கடன்லாம் எம்மாத்திரம் நீங்கள் நினச்சி பாருங்கள். பிறவி கடனை அழிக்கக்கூடியதை ஒரு சிறு கடனுக்காக நான் வேண்ட சொல்கிறேன், அவ்வளவுதான். இதை தினமும் எங்கெல்லாம் கந்தசஷ்டி கவசம் சொல்லி வழிபாடு செய்கிறீர்களோ அந்த வீட்டில் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக, கடன் வாங்கியிருந்தாலும் அடைபடுவதற்கான சாத்தியக்குறை அங்கே முருகப்பெருமான் கொடுப்பார். செவ்வாய்க்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான், அதனால் அதை செய்வார். அடுத்தது நரசிம்மர் வழிபாட்டை யாரெல்லாம் மேற்கொள்கிறீர்களோ அப்போ இந்த ஜென்மத்தில் வாங்கப்பட்ட கடன் அத்தனையும் நிவர்த்தி செய்வதற்கு பெருமாள் இருந்து நமக்கு அருள் பாலிப்பதற்கு ரெடியாக அவர் நிற்கிறார். அதனால தான் அவர் பெருமாள் எடுத்தாலும் அவருடைய அன்னையை தன் மடியில் அணைத்து அன்னை நரசிம்மரை பார்ப்பது மாதிரி தான் நீங்கள் தெய்வத்தை பார்க்க முடியுமே தவிர வேற எப்படி நீங்கள் பார்த்துட முடியாது. மகாலட்சுமி ஜம்முன்னு வந்து உட்காருவா மடியில்.
இல்லையா? அப்படி இவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை மடியில் அமர்த்தி வைத்திருக்கக்கூடிய அந்த நரசிம்மரை வழிபாடு செய்வதும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் சால சிறந்தது கடன் நிவர்த்திக்கு. சரி, ரெண்டு பேரையுமே செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யலாம். அது இன்னும் ஒரு சிறப்பு. அடுத்த ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாலதேவராயன் எழுதிட்டாரு. சரியா? எழுதிட்டு இது எங்கடா அரங்கேற்றம் பண்ணுறதுன்னு அவருக்கு எங்கே எந்த எல்லா முருகர் கோயிலையும் அவர் நினச்சி பார்க்குறாரு. அவருக்கு தோணவே மாட்டேங்குது. ஏன்னா மனசு அவருக்கு இது எங்கே அரங்கேற்றம் பண்ணுறது, முருகன் சொல்லலையே சொல்லலையேன்னு இருக்காரு. முருகர் அவர் கனவுல வந்து சென்னிமலைக்கு நீ வா, அங்கே வந்து இதை அரங்கேற்றம் பண்ணுன்னாரு. யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ, ஒரு முறை செவ்வாய்க்கிழமை உங்கள் ஜென்ம நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாளில் நேராக போய் சென்னிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் முன்பு நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை நீங்கள் பாடி மனசார பொறுமையாக இருந்து பாடி வழிபாடு செய்துவிட்டு அன்று பகல் முழுவதும் அங்கே இருந்துவிட்டு இரவு அந்த அதுக்கு மேலே கிளம்பி நீங்கள் இரவு அந்த அலங்காரத்தை பார்த்து விட்டு நடை சாத்துவதற்கு கொஞ்சம் முன்னாடி கிளம்பி நீங்கள் வீட்டுக்கு நேராக வந்தீங்க அப்படின்னா கடன் அடைவதற்கு உரிய வழிமுறையில் இதுதான் முதன்மையான ஒரு வழிமுறை. நிறைய பேருக்கு சென்னிமலை சென்றவர்களுக்கெல்லாம் செல்வம் வந்து சேர்ந்து கடன் அடைபட்டிருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்க, சரிங்களா? தினமும் வீட்டில் பூஜை ரூமில் விளக்கேற்றும் பொழுது முருகப்பெருமானுக்கு தனியாக அகல் விளக்கு ஏற்றி கந்த சஷ்டி கவசத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. எல்லார் வீட்லையும் இப்போ செவ்வரளி பூ வளர்க்குறீங்க இல்லையா? இல்லாட்டி ஒரு செடி வச்சு வளருங்க. அந்த செவ்வரளி பூவை பறித்து அந்த முருகப்பெருமானுக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு கிட்டுங்க. கடன் இருந்ததுன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொண்டுட்டு போய் கடனில் ஒரு சிறு தொகையை கொடுங்க. மைத்திரை நேரத்தில் கடனில் ஒரு சிறு தொகையை கொடுங்க, கடன் அடைபடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய செய்ய கடன் நிவர்த்தி கண்டிப்பாக உங்களுக்கு சேரும். பக்கத்தில் எங்கேயாவது நரசிம்மர் கோயில் இருந்தால் சுவாதி நட்சத்திரத்தை அன்று சென்று பானக்கம் செய்து அந்த நரசிம்மரை வழிபாடு செய்துவிட்டு வந்தீங்கன்னா, அங்கே அந்த பானக்கத்தை வரக்கூடியவர்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா கடன் நிவர்த்திக்கு ஒரு வழியை அங்கு கண்டிப்பாக இந்த கடவுள் உங்களுக்கு அருள் பாலிப்பார். நிறைய பேருக்கு அது நடந்திருக்குது. முடிஞ்சவங்க ஏழை எளியவர்களுக்கு உங்களால் ஒரு வயிறார ஒரு அன்னதானம் இந்த சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கோ கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கோ நீங்கள் போய் செஞ்சீங்க அப்படின்னா அது கைமேல் பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. கடன் இருக்குது கடன் இருக்குது கடன் இருக்குன்னா ஏன் கடன் வந்தது, எதற்காக கடன் வந்தது, எப்படி அடைக்க போகிறேன்னு முதல்ல அதை உட்காந்து யோசிக்கணும். அடுத்தது தெய்வ அனுகிரகத்தோடு தெய்வ வழிபாட்டை போய் மேற்கொள்ளும் பொழுது வழியை தெய்வம் வா அப்படின்னு நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு அழைச்சிக்கிட்டு உங்களை போவார். செஞ்சு பாருங்க. கடன் நிவர்த்திக்கு இந்த முருகனையும் நரசிம்மரையும் நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய அவங்களுடைய அருள் கிட்ட கிட்ட கடன் நிவர்த்தி தன்னால் ஆகும்.
சரிங்களா? நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். மீண்டும் நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.